தமிழ்நாட்டிற்கு ஒரு புதிய சிறப்பு ரயில் பெங்களூரிலிருந்து இயக்க தென்மேற்கு ரயில்வே திட்டமிட்டுள்ளது. பெங்களூரிலிருந்து சேலம், திருச்சி, மதுரை வழியாக இந்த சிறப்பு ரயில் ஒரு புதிய டெஸ்டினேஷனுக்கு போக போகுது. மானாமதுரை வரை சிறப்பு வாராந்திர ரயிலை 5 மாதங்களுக்கு இயக்குவதற்கு தென்மேற்கு ரயில்வே திட்டமிட்டிருக்கிறது. அதற்கான பரிந்துரை கடிதம் தற்போது வெளியாகி இருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் தெளிவாக இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். Welcome to our channel Sibi Kumar vlogs. சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த IRTTC meeting, அதாவது Indian railway time table conference 2023 Karnataka மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்திற்கு 2 வாராந்திர சிறப்பு ரயில்கள் பரிந்துரை செய்யப்பட்டது. அதில் ஒன்றுதான் ஹூப்ளியிலிருந்து ராமேஸ்வரம் வரை தற்போது இயங்கி வரும் சிறப்பு ரயில். இந்த ரயில் தற்போது ஹூப்ளியிலிருந்து ராமநாதபுரம் வரை இயங்கி வருகிறது. இரண்டாவதாக திட்டமிடப்பட்ட ரயில் மைசூரிலிருந்து ராமேஸ்வரத்திற்கான ரயில். இந்த ரயில் தற்போது இயங்கவில்லை. இந்த ரயிலுக்கான பரிந்துரையை கடந்த முறை தென்மேற்கு ரயில்வே தெற்கு ரயில்வேக்கு அனுப்பி இருந்தது. அப்போது ராமேஸ்வரம் ரயில் நிலையம் மூடப்பட்டிருந்த காரணத்தினால இந்த பரிந்துரைக்கு ஒப்புதல் வழங்கவில்லையா என்பது தெரியவில்லை. பட் அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரயில் ஓமலூர் அப்படிங்கிற வந்து மென்ஷன் பண்ணி ப்ரொபோசல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த டயத்தில் அந்த ட்ரெயின் ஒசூர் வழியாக வர்றதா வந்து ஒரு பிளான் இருந்துச்சு. பட் இப்போ திருப்பத்தூர் வழியாக ப்ரொபோசல் பண்ணியிருக்கிறாங்க இந்த வருடம். இந்த பரிந்துரையின்படி இந்த ரயிலுக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கும் நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மைசூரிலிருந்து திங்கட்கிழமைகள்ல மாலை 6:35 மணிக்கு புறப்படும் ரயில் மானாமதுரைக்கு மறுநாள் காலை 9:10 மணிக்கு வந்து சேரும்படி பரிந்துரை செய்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் மானாமதுரையிலிருந்து செவ்வாய்க்கிழமைகள்ல மதியம் 12 மணிக்கு புறப்பட்டு மைசூருக்கு சென்று சேரும் வகையில் பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ஸோ இந்த ப்ரொபோசல் காப்பியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சதர்ன் ரயில்வே, தெற்கு ரயில்வேயின் எல்லைக்குட்பட்டுள்ள பகுதியில் இருக்கிற நிலையங்களை மட்டும்தான் குறிப்பிட்டிருக்கிறாங்க. சவுத் வெஸ்டர்ன் ரயில்வேயோட காப்பி வந்துச்சுன்னா ஸோ அதில் வந்து அவங்களுடைய ஸ்டாப்பிங் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த ட்ரெயினுக்கு பரிந்துரை செய்திருக்கும் ரூட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மைசூர்லேருந்து பெங்களூர், திருப்பத்தூர், சேலம், கரூர், திருச்சி, மதுரை, மானாமதுரை. இதுதான் இந்த ட்ரெயினுக்கான ரூட். இப்போ ராமேஸ்வரம் க்ளோஸ் பண்ணியிருக்க ரீசன்னால இந்த ட்ரெயினை மானாமதுரை வரைக்கும் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே பிளான் பண்ணியிருக்குது. அதற்கான பரிந்துரை தெற்கு ரயில்வேக்கு அனுப்பியிருக்கிறது. தற்போது தெற்கு ரயில்வே இதற்கான ஒப்புதல் வழங்கினால் இந்த ரயில் இயக்கப்படும் தேதி குறித்தான தகவல்களை வந்து வெளியிடுவாங்க. தற்போது பரிந்துரை செய்யப்பட்டிருக்கும் தேதி குறித்தான தகவல்களை நாம் பார்க்கலாம். மைசூரிலிருந்து ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து ஜூலை 22ஆம் தேதி வரை 17 திங்கட்கிழமைகளில் இந்த ரயிலை மைசூர்லேருந்து இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் மானாமதுரையிலிருந்து ஏப்ரல் 2ஆம் தேதியிலிருந்து ஜூலை 23ஆம் தேதி வரை 17 செவ்வாய்க்கிழமைகளில் மைசூருக்கு இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த ரயிலுக்கு நம்ம சதர்ன் ரயில்வேல பரிந்துரை செய்யப்பட்டிருக்கும் ஸ்டாப்பிங்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர், சேலம், நாமக்கல், கரூர், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று இந்த ரயிலை மானாமதுரைக்கு செல்லும் வகையில் பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ஸோ இதற்கான ஃபைனல் டெசிஷன் எல்லாமே முடிச்சு டைம் ஸ்லாட் எல்லாமே போட்டு சதர்ன் ரயில்வே ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு வந்து அனுப்பியிருப்பாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இதற்கான ஒப்புதல் வந்து வழங்கப்படும் பட்சத்தில் இந்த ரயில் இயக்கப்படும் தேதி குறித்தான தகவல்களை ரயில் எண் உள்ளிட்டவற்றுடன் வெளியிடுவாங்க. கடந்த ஆண்டு அனுப்பப்பட்ட பரிந்துரையில் இருந்தது போலவே வாரணாசியிலிருந்து மைசூர் வரை இயக்கப்படும் வாரம் இருமுறை விரைவு ரயில் பெட்டிகளை தான் இந்த ரயிலுக்கு பயன்படுத்த போறாங்க. அதன்படி பிளான் பண்ணியிருக்க கோச் கம்போசிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 ஜென்ரேட்டர் கார், 2 அன்ரிசர்வ்ட், 9 ஸ்லீப்பர், 6 AC 3 tyre, 2 AC 2 tyre என மொத்தமாக 21 பெட்டிகளுடன் இந்த ரயிலை இயக்குவதற்கு தென்மேற்கு ரயில்வே திட்டமிட்டிருக்கிறது. ஹூப்ளியை தலைமையிடமாக கொண்டிருக்கும் தென்மேற்கு ரயில்வேயின் மைசூர் டிவிஷன் கீழே தான் இந்த ரயிலானது இயங்க இருக்கிறது. இதற்கான ஒப்புதலை தெற்கு ரயில்வே வழங்கும் பட்சத்தில் இந்த ரயில் இயக்கும் தேதி உள்ளிட்டவற்றை தென்மேற்கு ரயில்வேயானது வெளியிடுவாங்க. இப்போ நம்ம தென்மேற்கு ரயில்வேல இருக்கின்ற நிறுத்தங்கள் பற்றியெல்லாம் அந்த தென்மேற்கு ரயில்வேயின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்தால் தான் தெரியும். ஸோ அது எல்லாத்தையுமே நம்மளுடைய ட்ரெயின் இன்ட்ரடக்ஷன் குறித்தான டீட்டெயில்ஸ் வரும்போது நம்ம பார்க்கலாம். தற்போதைக்கு இது ஒரு ஃபைனல் டெசிஷன் ப்ரொபோசல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ பார்க்கலாம், இதற்கான அறிவிப்பு கூடிய விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம். மானாமதுரையிலிருந்து மைசூருக்கான இந்த வாராந்திர சிறப்பு ரயிலுக்கு இந்த ரயில் மதுரை, திருச்சி போன்ற முக்கிய நகரங்களை கனெக்ட் பண்ணி வரப்போகுது. ஸோ அதிகமான பயணிகளுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். பார்க்கலாம் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எப்போது வருகிறது என்று. ஏனென்றால் இந்த ரயில் ஏப்ரல் மாதம் தான் தனது பயணத்தை துவங்க இருக்கிறது. ஸோ நல்லதே நடக்கும் என்று நாம் நம்புவோம். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐகானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.